போனா ரொம்ப ஆரோக்கியமா தான் இருக்கு நல்ல விஷயமா தான் இருக்கு இது ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா போயிட்டு இருக்கு பைசன் ஒன் மந்த் ஷூட் முடிஞ்சிருச்சு இன்னொரு தூத்துக்குடிதான் போயிட்டு இருக்கு

மக்கள் மத்தியில் எப்படி சார் வந்து பார்க்கணுங்க எண்ணங்கள் இருக்காது கூடி இருக்கா குறைஞ்சிருக்குதா எல்லா வீட்லேயும் கோவில் சாமி போட்ட புகைப்படம் இருக்குது பூஜை அறை இருக்குது ஆனால் அது கோயிலுக்கு போய் கும்பிட்றது கம்மியாகல அது மாதிரி தான் சினிமா வந்து மக்களாக சேர்ந்து கூடி பார்க்குறது வந்து எப்போவுமே மாறாது அதனால வந்து ஓடிடி அப்படிங்கிறது வந்து லைப்ரரி மாதிரி நீங்கள் வந்து பார்த்த படத்தையும் திருப்பி திருப்பி பார்ப்பாங்க பார்க்காத படத்தையும் பார்ப்பாங்க புக்ஸ் படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அது அதனால் வந்து ஓடிடி அது பாட்டில் இருக்கும் சினிமா அது தேட்ரு எப்போவுமே தேட்டரோட மக்கள் கூட்டம் பார்க்க சினிமானாலே கூட்டம் பாக்குறதுதான் அப்படினால வந்து ம தியேட்டர் மவுஸ் குறையாது என்ன விழிப்புணர்வு காணாதே இது தொடர்ந்து என்ன சொல்றது இது அடிப்படையாகவே நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது நிறைய புரதிகள் தேவைப்படுது நிறைய யங்ஸ்டர்ஸ் இளைஞர்கள் பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது ஆர்ட்ஃபார்ம் அதை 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 நோக்கி தான் வந்து ஆர்ட் ஃபார்ம் நகர்த்ததுக்கான தேவை எங்கே இருக்குது ஏன்னா இது உடனே மாற்ற முடியாது ஏன்னா இது காலகாலமாக புறையோடி போயிருக்கு காலகாலமாக வந்து மனசுக்குள்ளே ஆழமாக தங்கி இருக்க விஷயமா இருக்குது அப்படிங்கும்போது அது அது ரொம்பவே மெனக்கெட்டு சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது உடனே ஒரு நாளில் மாற்ற முடியா மாற்ற முடியாத மாதிரி சூழ்நிலை இல்லைது ஏன்னா அது உளவியலாக பெரிய மிகப்பெரிய தாக்கம் தேவைப்படுத்தியிருக்கு நம்ம சாதாரணமாக சொல்கிறோம் அதை அது ஒரு ஒரு ஃபேக்ட் மாதிரி சொல்கிறோம் உடனே ஒரு சட்டம் போட்டால் திட்டம் போட்டால் மாற்றி அப்படின்னு இருக்கணும் அப்படிலாம் முடியாது ஏன்னா அது உளவியலாக ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு புரிதலாக ஜாதி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து அது ரொம்ப எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நுணுக்கமாக ஒரு ஆர்ட்ஃபார்ம்லையும் சரி அரசியல் சரி எல்லா விஷயம் எல்லா தளங்கள்லேயும் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேலை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படி அப்படி பண்ணால் தான் அடுத்த தலைமுறையாவது குறைந்தபட்ச ஒரு என்ன சொல்கிறது ஒரு புரிதலுக்குள்ளாகும்னு நினைக்கிறேன் என்ன பட்ஜெட்டா பட்ஜெட்டா அது தெரியல அரசியல் வரக்கூடிய சட்டம் யார் வேணாலும் வேளால்தான் வரலாங்க சந்தோஷப்பட வச்சுருந்தோம் தேங்க்யூ